ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்ப்போம், குளிர் காலத்தில் சமையல் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா என்ன தான் வெந்நீரில் வந்து பண்ணாலும் கை கால் கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியை நனைச்சி நனைச்சி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சில்லுன்னு வந்து வருது. ரெண்டு கையுமே வந்து பார்த்திங்கன்னா காலில் வெடிப்பு வர மாதிரி வெடிப்பு வந்தது. சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க மார்கழி மாதமே குளிர் குளிர்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே டெல்லியிலலாம் பார்த்திங்கன்னா இப்போ கடும் குளிராக இருக்குது. காலையில் வெளியில் போனால் கூட வந்து தெரியல, அந்தளவு ஒரு பக்கம் மாசு, ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு குளிர் வந்து புகை சூழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து சமையல் பண்ணுறது இங்கே வந்து பெரும் விஷயமா இருக்குது. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே இருக்க ரூம் ஹீட்டர்லாம் வந்து போட்டிருக்கோம். ரூமுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஹீட்டருக்குள்ளே வந்து போட்டிருக்கோம். வெயில் வந்துச்சு அப்படின்னா வெயில் வந்து இனிமேல் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுக்கு குளிர் அதிகமாகிடுச்சுன்னா வெயில் வந்து வராது. இப்போ வந்து பார்த்தா ஜனவரி இருபத்தஞ்சி வரையும் வெயில் வர்றது கஷ்டம். வெயில் வந்தால் எல்லாருமே வெயிலில் தான் வந்து உட்காந்துருப்பாங்க, வெயிலில் தான் வந்து இருப்பாங்க. ஏதாவது சமையல் பண்ணோம் அப்படிங்கும்போது அது மாதிரி பாத்திரம் தேய்க்கணும். முடிஞ்ச வரை வந்து வெந்நீர் வச்சுருக்கோம், வெந்நீரில் தான் அந்த பாத்திரம் தேய்க்கிறது. என்ன தான் இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.